இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இறைவனுக்காக தன் வாழ்வை அர்ப்பணித்து அன்பிலும் தியாகத்திலும் சிறந்து விளங்கி மனிதராக வாழ்ந்து புனிதராக உயர்ந்த இறை உள்ளங்கள்தான் புனிதர்கள். இன்று நவம்பர் இரண்டு அனைத்து இறந்த ஆன்மாக்களின் நினைவு நாள். இன்று நாம் இறந்த ஆன்மாக்களின் நினைவு நாளை கொண்டாடுகின்றோம். இந்த நாளில் நம்முடைய குடும்பங்களில் மரித்த அன்பர்கள், நம்மை விட்டு பிரிந்த நண்பர்கள், உற்றார் உறவினர்கள், யாரும் நினையாத ஆன்மாக்களை நினைவு கூர்ந்து பார்க்கின்றோம். இறந்தவர்களை நினைவு கூர்ந்து பார்த்து அவர்களுக்கு பலி ஒப்பு கொடுக்கும் வழக்கம் மக்கப்பெயர் காலத்தில் இருப்பதை விவிலியத்திலிருந்தே நாம் படித்தருகின்றோம். யூதா மக்கபேயு போரில் இறந்தவர்களின் பாவம் போக்கும் பலியாக ஆறு கிலோ வெள்ளி சேகரித்து அதனை எருசலேம் திருக்கோயிலுக்கு அனுப்பி வைக்கிறான். அவன் இப்படி செய்வதற்கு காரணம் இறந்தவர்கள் உயிர் பெற்று எழுவார்கள் என்பதில் அவன் ஆழமான நம்பிக்கை கொண்டிருந்தான். இறந்தவர்களுக்கென்று தனி ஒரு நாளை ஒதுக்கி அதில் அவர்களை நினைவு கூர்ந்து பார்க்கும் பழக்கம் கிபி ஏழாம் நூற்றாண்டில் ஏற்பட்டது. தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு குலூனியில் இருந்த ஓடிலோ என்ற துறவி தன்னுடைய சபை துறவிகளிடம் அனைத்து புனிதர்களுக்கும் அடுத்த நாளில், அதாவது நவம்பர் இரண்டாம் நாள் இறந்தவர்களுக்காக பலி ஒப்பு கொடுக்க வேண்டும் என்ற ஆணையை விடுத்தார். அவருடைய ஆணைக்கிணங்க சபை துறவிகளும் அன்றைய தினத்தில் இறந்தவர்களுக்காக பலி ஒப்பு கொடுத்தார்கள். பதினான்காம் நூற்றாண்டில் துறவிகள் மட்டுமல்லாது எல்லா மக்களும் இதனை கொண்டாடும் வழக்கம் உண்டானது. பதினைந்தாம் நூற்றாண்டில் டொமினிக் சபையை சேர்ந்த துறவிகள் இறந்த ஆன்மாக்களின் நினைவு நாளில் மூன்று திருப்பலிகள் நிறைவேற்றினார்கள். ஒன்று இறந்த ஆன்மாக்களுக்காகவும், இரண்டு தங்களுடைய சொந்த கருத்துக்களுக்காகவும், மூன்றாவது திருத்தந்தையின் கருத்துக்களுக்காகவும் நிறைவேற்றினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அப்போதிருந்த திருத்தந்தை பதினைந்தாம் பெனடிக்ட் இப்படி மூன்று திருப்பலிகளை நிறைவேற்றுவோருக்கு பரிபூர்ண பலன் கிடைக்கும் என்று அறிவிப்பு விடுத்தார். அதன்படியே ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் இரண்டாம் நாள் இறந்த ஆன்மாக்களின் நினைவு நாளை கொண்டாடுகின்றோம். இவ்விழாவை கொண்டாடுவதின் நோக்கம் இவ்விழாவை கொண்டாடுவதின் நோக்கங்களில் ஒன்று இறந்த ஆன்மாக்களுக்காக, அதுவும் குறிப்பாக உத்தரிக்கும் தளத்தில் உள்ள யாரும் நினையாத ஆன்மாக்களுக்காக ஜெபிக்க வேண்டும் என்பதுதான். புனிதர்கள் சமூக உறவை நம்புகின்றோம் என்று விசுவாச பிரமாணத்தில் சொல்கின்றோம். இதன் அர்த்தம் என்ன? மூன்று விதமான திருச்சபை இருப்பதாக மறை வல்லுநர்கள் சொல்லுகிறார்கள். ஒன்று விண்ணுலகத்தில் இருக்கும் வெற்றி பெற்ற திருச்சபை, இரண்டு மண்ணகத்தில் இருக்கும் போராடும் திருச்சபை, மூன்றாவது உத்தரிக்க தளத்தில் உள்ள துன்புறும் திருச்சபை. விண்ணகத்தில் இருக்கும் வெற்றி பெற்ற திருச்சபையான புனிதர்கள் கூட்டத்திற்காக நாம் ஜெபிக்க வேண்டியதில்லை. மாறாக அவர்களுடைய பரிந்து பேசுதல் தான் நமக்கு தேவையாக இருக்கின்றது.
ஆனால் துன்புறும் திருச்சபை எனப்படும் உத்தரிக்க தளத்தில் இருப்போருக்கு நம்முடைய வேண்டுதல் நிச்சயம் தேவைப்படுகின்றது. நாம் அவர்களுக்காக ஜபங்களை, வேண்டுதல்களை, பூசை பலிகளை ஒப்பு கொடுக்கின்ற போது அவருடைய பாவங்கள் அனைத்தும் நீங்க பெற்று அவர்கள் விண்ணக திருக்கூடத்தில் சேர்வார்கள் என்பது நமக்கு நம்பிக்கையாக இருக்கின்றது. ஆகவே நாம் உத்தரிக்க தளத்தில் இருக்கும் ஆன்மாக்களுக்காக ஜெபிப்பது நமது தலையாய கடமையும் நோக்கமுமாக இருக்கின்றது. இவ்விழாவை கொண்டாடுவதன் இன்னொரு நோக்கம் நாமும் ஒரு நாள் இறந்து உயிர்த்தெழுந்து விண்ணக திருக்கூடத்தில் சேர்வோம் என்ற நம்பிக்கை. நற்செய்தியில் ஆண்டவர் இயேசு கூறுவார், உயிர்த்தெழுதலும் வாழ்வும் நானே, என்னிடம் நம்பிக்கை கொள்வோர் இறப்பிலும் வாழ்வார் என்று. நாம் ஆண்டவர் இயேசுவின் மீது நம்பிக்கை வைத்து வாழும்போது இறந்தாலும் வாழ்வோம் என்று உறுதியாக இருக்கின்றது. நாம் இவ்வுடலில் குடியிருக்கும் உடலாகிய கூடாரம் அழிந்து போனாலும் கடவுளிடமிருந்து கிடைக்கும் வீடு ஒன்று விண்ணுலகத்தில் நமக்கு உண்டு. அது மனித கையால் கட்டப்படாதது, நிலையானது என்பது நமக்கு தெரியும் அல்லவா என்பார் தூய பவுல். ஆகையால் நம்முடைய வாழ்வு இந்த மண்ணுலக வாழ்வோடு முடிந்து போவதல்ல, மாறாக விண்ணக வாழ்வு என்ற ஒன்று உண்டு என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இறப்பு என்பது நம்முடைய கையில் இல்லை. ஆனால் இறப்புக்கு பிறகான வாழ்வு, விண்ணக மகிமை என்பது நம்முடைய கையில் இருக்கின்றது. நாம் இந்த மண்ணக வாழ்வை அர்த்தமுள்ளதாக மாற்றும் போது இறைவன் தரும் விண்ணக மகிமையை பெற்றுக்கொள்வது உறுதி. ஆகவே இறந்த ஆன்மாக்களின் நினைவு நாளான இன்று உத்தரிக்கும் ஆன்மாக்களுக்காக ஜெபிப்போம். நாமும் ஒரு நாள் உயிர்த்தெழுவோம் என்பதை உணர்ந்தவர்களாய் இறப்பை குறித்த அச்சத்தை தவிர்ப்போம். நமது மண்ணக வாழ்வை அர்த்தமுள்ளதாக்குவோம். அதன் வழியாக இறைவன் அளிக்கும் விண்ணக வாழ்வை கொடையாக பெறுவோம். நாளை புனிதரின் புனித வாழ்வை தரிசிப்போம். நன்றி.